மோடி இந்தியை கட்டாயம் படிக்கணும்னு சொல்கிறாரு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்தி வந்து கட்டாயம் படிக்கணும்னு சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இப்போ கூட தர்மேந்திர பிரதான் வந்து மத்திய அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லா மாநிலத்துலேயும் 3 மொழி மும்மொழி கொள்கையை எடுத்துக்கிட்டாங்க, தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஏற்றுக்கிற மாட்டாங்க. எல்லா மாநிலத்துலேயுமே இங்கிலீஷ் படிக்கிறாங்க, அவங்க தாய்மொழி படிக்கிறாங்க, அடுத்து பிடிச்ச மொழியான பிரெஞ்சு படிக்கிறாங்க, வேறு மொழி தெலுங்கு படிக்கிறாங்க, கன்னடம் படிக்கிறாங்க, மலையாளம் படிக்கிறாங்க, அரபி கூட படிக்கிறாங்க, உருது படிக்கிறாங்க. எந்த மொழி வேணால் படிக்கலாம் மூன்றாவது மொழியாக. அதை இந்தியத்தையும் படிக்கணும்னு சொல்லி மத்திய அரசு ஒருபோதும் சொல்லலை. தமிழ்நாட்டில் அதே வந்து எல்லாரும் வந்துட்டு வந்து இந்தியை திணிக்கிறாங்க, இந்தியை திணிக்கிறாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மத்திய அரசை வந்து உங்களுக்கு குறை சொல்கிறதுக்கு எந்த வழியும் இல்லை, வேறு வழி இல்லைனால இவங்க இப்போ எப்படி சொல்லிட்டு வராங்கன்னா வந்து இந்தியை திணிக்குது மத்திய அரசு, இந்தியை திணிக்குதுன்னு சொல்லிட்டு வராங்க. உண்மை அதை இல்லை. விருப்ப பாடமாக நம்ம தமிழ் தாய்மொழி தமிழ், அடுத்து ஆங்கிலம் 2 மொழி கட்டாயம், எக்ஸ்ட்ரா ஒரு மொழி தேவைன்னா படிச்சுக்கிறலாம்.
நடிகர் விஜய் கூட எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரே.
விஜய்க்கு வந்து என்னன்னு தெரியல, விஜய் பிள்ளை எங்கே படிச்சிச்சு? அந்த ஜேசன் இருக்கார்ல, அந்த பையன் வந்து இப்போ டேரக்டர் ஆக போகிறாரு. அவங்க வந்து அவங்க மாமாவோ அவங்க அக்காவோ யாரோட ப்ரொடக்ஷனில் புது படம் ஒன்று டைரக்ஷன் பண்ண போகிறாரு. அவர் எந்த ஸ்கூலில் படித்தார், அவர் எந்த மொழியெல்லாம் படித்தார், தமிழ் ஆங்கிலம் வேறு என்ன மொழி படித்தார், அவரோட சர்டிஃபிகேட்டை வெளியிட விஜய் வந்து தைரியம் இருக்கா? விஜய்க்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு அரசியல்வாதியுமே ஸ்டாலின் ஐயா முதற்கொண்டு, சீமான் முதற்கொண்டு, சீமான் தமிழ் தமிழ் பேசுகிறாப்லே, ஓவராக பேசுகிறாப்லே. சீமான் அண்ணன் வந்து தைரியம் இருந்தால் அவன் பிள்ளை வந்து அந்த பிள்ளை அவன் பையன் வந்து எங்கே படிக்கிறியான்னு சொல்ல தைரியம் இருக்கா? சீமான் சொல்லிடுவாரா? சொல்ல மாட்டார். அவன் பிள்ளையே வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் ஹிந்தியும் சேர்த்து சேர்த்து படிச்சுக்கிட்டு இருக்கு. நம்மதே வந்து வந்து படிக்க முடியாமல் இருக்கா? நம்ம வந்து வசதி இல்லாதவங்க எல்லாம் படிக்கக்கூடாது, பணக்காரங்க மட்டும் படிக்கணும்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
பணக்காரங்கன்னா ஹிந்தி தமிழ்நாட்டில் படிச்சுக்கிட்டே இருக்காங்களா?
ஆமாம் தம்பி, கண்டிப்பாக வந்து வசதியானவங்க பூரா சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஹிந்தி போய் படிக்கிறாங்க. அடுத்து தனியாக டியூஷன் இது பண்ணி ஹிந்தி படிக்கிறாங்க. ஆனால் நம்மளை மாதிரி ஆளுங்க அதே வந்து கட்டட வேலை செய்கிறவங்க, பூ கட்டுறவங்க, driver, auto driver, van driver, lorry driver, bus driver, இவங்க பிள்ளையதே வந்து படிக்க முடியாமல் இருக்குது. நம்ம படிக்கக்கூடாது, நம்ம ஹிந்தி நம்ம பிள்ளைய யாரும் ஹிந்தி படிக்கக்கூடாது, நீங்கள் படிக்கக்கூடாது. ஆனால் வசதியானவங்க பணக்கார வீட்டு பிள்ளைய படிக்கலாம், சினிமா நடிகர் வீட்டு பிள்ளைய படிக்கலாம், அரசியல்வாதி வீட்டு பிள்ளைய படிக்கலாம். இப்படி இருக்குது. இந்த நிலமை மாறும். அண்ணாமலை வந்து முதலமைச்சர் ஆகிறப்ப இந்த நிலமெல்லாம் கண்டிப்பாக மாறும்.
ஹிந்தி படிக்கிறது தப்பா?
ஹிந்தி மட்டும் இல்லை, எந்த மொழி படிக்கிறதும் தப்பு இல்லை. நமக்கு பிடித்தமான மொழி எந்த மொழி வேணால் படிக்கலாம். பாரதியாருக்கு வந்து 10க்கு மேற்பட்ட மொழி தெரியும்னு சொன்னாங்க. இப்போ வந்து திருக்குறளேவும் எப்போ வந்து மொழிபெயர்க்க முடியும்? வேறு மொழி தெரிஞ்சாதான் வந்து தெரிஞ்சவே எது பண்ணாதான் தமிழ் தெரிஞ்சாதே ஒரு ஹிந்திக்காரை வந்து மொழிபெயர்க்க முடியும். இது திருக்குறளை எல்லா பக்கமும் எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னா வேறு மொழிக்காரே தமிழ் தெரிஞ்சுக்கணும். தமிழை கூட வந்து இப்போ டெல்லியில் வந்து தமிழும் படிக்கலாம், நம்ம ஹிந்தி படிக்கலாம், தெலுங்கு படிக்கலாம், மலையாளம் படிக்கலாம். எந்த மொழியும் கற்றுக்கிறதால தப்பே இல்லை. ஆனால் இந்த மொழியத்தை நீ படிக்கணும், இந்தியை கட்டாயம் படிக்கணும், சமஸ்கிருதம் கட்டாயம் படிக்கணும், தெலுங்கு கட்டாயம் படிக்கணும், ஆங்கிலம் கட்டாயம் படிக்கணும்னு சொல்கிறதே தவறு. இங்கே ஒருத்தவர் இருந்தார், ஈரோட்டுக்காரு, அவர் தான் சொன்னார், ஆங்கிலம் கட்டாயம் படி, உன் பொண்டாட்டிகிட்ட பேசினா கூட ஆங்கிலத்தில் பேசு, வேலைக்காரர்கிட்ட பேசினா கூட ஆங்கிலத்தில் பேசு, அப்படிலாம் உருட்டுனாப்புல. அப்படிலாம் நம்ம சொல்லலை. நம்ம தாய் தமிழ் மொழியில தான் பேசணும். ஆனால் விருப்பப்பட்டால் உலகத்தில் இருக்க எல்லா மொழியும் கற்றுக்குருவோம். எந்த மொழியும், ஹிந்தி மட்டும் இல்லை, எந்த மொழியும் கற்றுக்கிறதுமே இது தவறே கிடையாது. நம்ம எல்லா மொழியும் கற்றுக்கிறலாம். தமிழை போற்றி.